ஏ உக்காரா குத்து.
கும்மி கிடு கிடுக்கு மூலாதிர தலிக்க
ராம ஏற்கனவே ட்ரெஸ் அழுக்கா இருக்கு.
கூட்டமா கூட்டு போகுதா இது கூட்டமா கூட்டு போகுதா
அப்படியா? உங்க பையனா கோமாளியா?
யாருக்கு
ஐயா வணங்க வாங்க.
வாடாங்க.
ஆ மாமாயி மாமி
யாருன்னு தெரியுமா?
சரிங்க சவுதாரு.
வாடாங்க வாடாங்க.
வந்தா இல்ல வருங்க ஐயா. இல்ல வந்தா விந்தா இருமுலா
டேய்
உங்களுக்கு இருமுலுங்க இருமுலு மாத்திரை விடுங்க.
வாடாங்க.
வந்துட்டுங்க ஐயா.
பத்தாவது வனத்தாண்டு வரக்கூடிய அகண்ட
ஆமா
எனக்கே காலேஜ் போகணும்.
கண்ட பேரன்னு தெரிஞ்சாயோ?
நீ கடை அப்ப மாதிரி இருக்குது. அப்போ
இந்த காலேஜ் பண்ணி வீட்டுக்கு வேலைக்கு போய் கேண்டீனில்
ராமசாமி பலாட்டி போட்டுக்கிறப்பா.
இருந்தாலும் டேய், நான் எப்பேற்பட்ட வீர வீரன், என்னுடைய வீர பராக்கிரமம் என்ன?
எப்படி என்ன
நான் தினந்தோறும் என்ன வேலை செய்யறேன்
ஓ என்ன பண்ற
அப்படி ஆடுறா
தெரியுமா?
சொன்னதான் தெரியும்.
நிற்கிறாரு அவர்.
காட்டும் இருக்கும் எல்லாம் வெட்டுவே பாரம்,
பத்து பத்து வயசு
ஓ
இந்த திருப்பத்தூர் திருவண்ணாமலை போய் ஆடுறாங்க.
ஆ அதே அதேதான்.
அவர் என்ன ஊர்?
அவரு மலையா தானே, அவர் இங்க வர்றது இல்லைண்ணா. அந்த சைடு அந்த ஆதி இல்லாம ஆடுறாங்கல்ல, அவங்க கூட போறவர்.
நான் கட்டு துண்டமாக வெட்டவே பாரம்,
ஆனா இப்ப அதான் அருமையா போச்சு.
சிக்கு சிறுத்து எல்லாம் வெட்டவே பாரம்,
நல்லா இருக்கேன்.
நல்லா பண்ணிடுவாங்க.
எனக்கு இன்னும் டைம் இல்லை. டைம் வந்தா இவனும் வேற பாதி.
அதான் அதான் அங்கே போய் அப்பனா
சிக்கு சிறுத்து எல்லாம் வெட்டவே பாரம்.
அவங்க அப்பனுக்கா அந்த அக்காட்ட சொல்லிட்டு வா, எங்கள் அப்பனை பொட்டிக்கிற அப்படின்னு. அப்பதான் அவங்களுக்கு சிரிப்பாக இருக்கும்.
நான் காட்டுல தினந்தோறும் வேட்டுக்கு போனா ஆறு மாசம்
ஆமா
வேட்டுக்கு போனா வீட்டுக்கு வந்தா
ஆறு மாசம் ஏழு மாசம்.
யாரு? உங்க அம்மாவா? உங்க அம்மா ஏழு மாசமா?
வாடாங்க. டேய்,
ஐயா வாங்க.
வேட்டைக்கு போன ஆறு மாசம், வீட்டுக்கு வந்து ஆறு மாசம், ஆறு மாசம் வேட்டையாடி சிங்க சிறுத்த முள்ள பண்டிகள் இன்னும் பல போட்ட மிருகமெல்லாம் வேட்டையாடி
ஆமா, ஆறு மாசம். ஆமா,
ம்
ஏதோ சாப்பிட்டது போக
ஆ
காவேரி
வர்ற மூட்டையை கட்டிட்டேன்.
ம் சூப்பராக பண்ணுவார்.
ஆமாங்க.
அவர்
மூட்டை கட்டிக்கிட்டேன்.
ஆ
வாய்ஸ் தான் முக்கியம்.
ஆனா என் பொண்டாட்டி ரொம்ப அளவா இருப்பான்.
கதையில எதுவும் இல்லை, எல்லாமே தெளிவாக சொல்லுவார்.
ஆமா, அரு புண்டை.
என் பொண்டாட்டி பாத்தியா?
இல்லைன்னா இதில் வேஷம் கீசம் முடிக்கிறதுக்கெல்லாம் லேட் ஆகும்.
உன் பாட்டு எனக்கு என்ன பார்க்காத, மேல இருந்து கீழ இருந்து பாத்துக்கலாம்.
நம்பர் சொல்கிறேன், கையில் எழுதிக்கோ. இந்த நம்பருக்கு அக்கௌண்ட்டில் போட்டுற சொல்லு.
ஆகா, எப்படி நான் கறி கொண்டு வரேன்னு பாத்துக்கிட்டே
சரி,
இந்தா
இருப்பான்.
மேல கறி கீழே கறியா?
தொண்ணூறு,
டேய், காட்டு மிருகம் கறி.
ஆ
ம், அதனால என் பொண்டாட்டி போய் பார்க்கணும்டா.
இப்போ என் செல்லில் இருக்கு அந்த நம்பரா இல்லை?
அதில் வந்து இது இல்லை,
நானு ஆறு மாசம்
நீ போய் பாடுறா.
தொண்ணூறு
பாருங்க ஐயா.
ஆறு மாசம் ஆயிடுச்சு. ம், என் பொண்டாட்டி போய் பார்க்குறேன்.
நானூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி நாலு எழுவத் எழுவத்தொம்போது அறுநூற்றி பதினெட்டு
இந்த அலமார கல்பகையம்
எழுபத்தொம்போது.
அறுநூற்றி பதினெட்டு ஆறு ஒன்று எட்டு. ராமன் வரும், ராமன் பேர் எழுது. ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பிவிட்ருங்க.
இந்த போராட்டம் கரண்டே
இன்னும் ஒரு ஒரு நாடகம் போட்டு அவருக்கு போட்டுறேன்.
நான் சொல்கிறேன்.
ஆ
இந்த கல்பகையோ தேடியும்
ஆரம்பத்திலே பாடணும் ஆரம்பத்திலே பாடணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இவரு கூகுள் வந்து தெளிவாக
அந்த போராட்டம் போராட்ட கண்ணே
அது வந்து லேட் ஆயிருங்க அண்ணா. இப்போ
மனப்பாடம் வர்றது புரியுதான் இது மட்டும்
ஏழே கால் ஆச்சு, ஏழரைக்கெல்லாம் முடித்தாங்கன்னா அது லேட்டாகும்.
வாடா. டேய், நான் வேட்டையாடி வந்தா, டேய் நான் வேட்டையாடி வந்தா
நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி,
என் பொண்டாட்டி ரெண்டு கைக்கு ரெண்டு தூக்கம்
என்னது
ஆளாச்சுடா.
அப்படியாடா?
ஓ பார்த்து என்னடா பயம் இல்லாம பேசுகிறாயோ? விடிகால ஆவாம என்னடா லாபம் விழுந்து போச்சு. என் கிட்ட அடி வாங்கி சாப்பிடுறது ஆசைப்படுறாடா.
அதுக்கு தான் அது.
இப்ப என்ன பண்ணும்?
என்ன பண்ண தெரியுமா?
ம்.
என் பொண்டாட்டி தூங்குற விளாட்டு இருக்குது, என்ன ஒண்ணும் காணோம். டேய், என் பொண்டாட்டி கூப்பிட்டு பாக்குறேன்.
ஓ பொண்டாட்டி
பெண்ணே பேராண்ட கண்ணி,
பெண்ணோ பரோட கண்ணோ.
பெண்ணே பேராண்ட கண்ணி,
ஏன்னா கிட்ட காதாண்ட வந்து கூப்பிடு.
என்னடா ஒரு வார்த்தை கூட வாய் ஓன்னு பேசல, ஆவுன்னு பேசல, என்ன ஆகுதுன்னு எதுன்னு தெரியல.
ஆமா, தூக்கம் உடுதாட்டு இருக்குதுங்க.
பெண்ணு பெண்ணு நச்சுதானே என்று தூங்குறான். நானே கொண்டு வந்து இருக்க பெண்ணே வீடு போகுதா.
கடுபிடியும் போது கைகோழி கூவ போதும்.
ஆமா ஆமா அப்படி.
சொல்லிட்டு அந்த அக்காட்ட, அவங்க அக்கா தானே.
பொழுது போது போய் கோழி கூவ போதும்.
போ போ போ, ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வந்துடு. சொல்லு சொல்லு சொல்லு, தெரியாதுல்ல,
ஆ ஐயா பெண்ணே, ஆ
சொல்லிட்டு வந்துடு.
மகாராஜா.
என்னடி கொண்டு வந்த கறி மூட்டையெல்லாம் வீணா போகுது, இன்னும் எந்திரிக்காது, என்னடி பண்ற?
ஆமா, நம்மளோட தேவியால் பேசவில்லை.
ஆனா நான் வந்த உடனே கதவை திறந்து வந்து என்கிட்ட இருக்கிற மூட்டைய அப்படியே வாங்குவா.
ஆமா, அப்படியே வந்து வாங்குவா, அப்படியே வந்து வாங்குவா. ஆமா, இந்த தனத்துல எதுவுமே காணவில்லையே,
இன்னைக்கு என்னடா தூங்கி கொண்டிருக்கிறோம், என்ன பண்றான்னு தெரியல.
தெரியவில்லை.
டேய் கதவை திறந்து ஆமா படுத்துட்டு இருக்கிறா.
பார்க்க வேண்டும்.
படக்கு படக்குன்னு
பார்க்கணும் அந்த மூட்டை சத்தமா பாருங்க.
எவ்வளவோ சுத்திக்கிட்டு வந்தாச்சு.
ஆஹா என்ன என்னடா எந்த பக்கம்டா தலை, எந்த பக்கம்டா காலு?
மகாராஜா, காலு எந்த பக்கம் தலை எந்த பக்கம் தெரியவில்லை.
ம் ஆ
ஐயா, நான் வந்து எம்பிபிஎஸ் டாக்டர்.
ஓ டாக்டர்.
அதனால எப்படி தூக்கி பார்த்தா காலை எங்க இருக்குது, நீ எங்க இருக்குது, இது எங்க இருக்குது அப்படி எல்லாம் சொல்ல சொல்ல தர.
ஆ ஆ ஆ ஆ ஆ இவ்வளவு நீளம் கொடுத்தா எல்லாம் தெரியும். அந்த பக்கம் கண்டுபிடிக்கணும்.
கரெக்ட், சபாஸ்.
எண்டோஸ்கோப் வாழ வச்சு பார்த்தா தெரியும்னா. சரி, இந்த பக்கம் எழுப்பி பாக்குறேன், எழுதா இல்லைன்னு பாக்குறேன்.
மகாராஜா, ஆமா, பார்க்க வேண்டும்.
ஆ
ஆ,
என்னடா எந்த பக்கம்டா தலா?
பார்த்து கூப்பிட்டு பாருங்க.
அந்த பக்கம் தான் தலை காட்டி இருக்கு.
பெண்ணே பேராண்டு கண்ணு. அந்த பக்கம் காடுறான், மூத்திரம் அடிக்குது.
ஓ
ஐயா
அந்த பக்கம் ஒண்ணு கூட்டாளாட்டம்.
ஓ, ஒண்ணு கட்டிடுச்சு.
உன்னை இந்த இந்த பக்கம் தூக்கி பாக்குறேன்.
ஆ
தலை எங்க இருக்குது, கால் எங்க இருக்குது?
டேய், எந்த பக்கம் கால்றா?
ஆ காடுறா.
ஐயா நீங்க போய் பாருங்க ஐயா.
ஏய், அந்த பக்கம் தூக்கி பார்த்தா நாத்தம் அடிக்குது, மூத்திரம் கவிச்சு அடிக்குது.
ஆ
அந்த பக்கம் காலாட்டு இருக்குது.
ஆ,
ஆமா, இந்த பக்கம்
இந்த பக்கம் தூக்கி பார்க்கறேன்.
இப்படி வாடா சொல்லியா?
பெண்ணே பேராண்டு கண்ணு,
தூக்கு தூக்கு தூக்கு.
பெண்ணே பேராண்டு கண்ணு.
சூடா புண்டை.
ஏய் தூக்கி நிறுத்துங்கடா.
ஏ கம்பத்தை தள்ளி தான் இழுத்தானே.
அம்மா, என்னதான்
இந்த பக்கம் ஊட்டிக்கிட்டு வந்து நிற்கிறா, என்னடா எந்திரிக்க
இங்க வாங்க.
அதுக்கு தான் வருஷம் ஃபுல்லா கறிச்சோறு போடாத போடாதுன்னு வாண்டி வந்துடுற.
மாட்டுது?
எப்படி செலவுனா கறி
ஏய் இருடா, இடுப்பு பிடிச்சி தூக்கி பார்க்கறான்.
ஓ, அடுத்த
நீ புடுக்கு புடுக்கும் பாரு,
ஆ, தூக்கு மகாராஜா அப்படின்னு சொல்லுவான்.
பெண்ணே பேராண்ட கண்ணு, பெண்ணே பேர என்னடா எழ மாட்டேங்குது.
இப்படி அடிக்குது.
ஏறா அஞ்சாண்டு உழுத்து பாருங்க.
வரது கிசி போய்
ஓ
ஏய் தூக்குங்க மாமா, தூக்குங்க.
டேய், இது பிடிச்ச தூக்குடு, தூக்கி பாக்குறா.
எந்த பக்கம்?
ஏறா ஏறா. பெண்ணே பேராண்ட கண்ணு பெண்ணே.
ஏ வதரா, ஏ
ஆ
ஆடுது.
மத்தவரா, எங்க எங்க அப்பா வந்தாலும் சரி பண்ணிட்டாலும்.
ஆ சரி. ஏய், இப்படி பார்த்தாலும் எதிர்க்க மாட்டுது, இடுப்பு
மகாராஜா.
நேரா தூக்கி
பிடிச்ச தூக்கினாலும் எதிர்க்க மாட்டுது.
ஆமா,
தூக்கி நிறுத்துக்கடா பார்க்கலாம். எந்த பக்கம்? இந்த பக்கம் தான் காலா தெரியுது.
இப்படி வாடா, உங்கோடா உங்கோடா மண்டை. டேய் புடா, உங்கோடா புடா புடா.
புறா தாயே மீடியா பக்கம் இருக்கு.
டேய், இந்த பக்கம் வெறும் காலா தெரியுது, வர காலா தெரியுது.
அப்ப தெரியுதான்.
டேய், இந்த பக்கம் பிடிச்சி தூக்குங்கடா,
ஆ, இப்படி
ஏய், இதுக்காக சம்பளம் எவ்வளவு?
நான் தரேன்,
நீ புல்
தூக்குங்கடா. ரெண்டு பேரும் தூக்க முடியல, தூக்கியா நாத்த முடியல. டேய், என்னடா இந்த டேய்,
ஓய் ஹரி
அடியே
எந்திரிமா.
என்னடா அடியே, யாரா நீ? என்னடா என்னடா நடந்தது? என்ன திருவிழாவில காணாத போக மாதிரி இருக்கிறான்.
சாமி நாதா, ஐயா வருவாருக்கும் போவாருக்கும் அம்மா வழியில வீட கட்டி
அடியே, என்னடி நடந்தது? என்னடா நடந்தது?
ஏய்
ஐயா சுங்கனுக்கு நெருப்பு கட்டி
என்ன
ஒரு சங்கமா என்ன கூட வந்து தங்கி
என்னடா வேண்டாம், என்னடா இது? அடியே, எழுறி. என்னடி ஆச்சு?
அருமையா வீடு கட்டி விட்டுங்க. வருவாருக்கு போவாருக்கு வழியில
என்னடி ஆதமத்த நாயா, என்னடி நடந்தது?
வருவாருக்கு வீடு கட்டி இந்த வழி மீதில எத்தனை பேரை போறாங்க.
ஆ ஆ
இந்த வழி மீதில் வீடு கட்டி சுங்கானுக்கு நெருப்பு கேட்டு ஒரு சங்கமா என்ன ஒரு சுங்கானுக்கு நெருப்பு கேட்டு உள்ள பிடிச்சு சங்கு சங்கு சங்கு.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஐயோ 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 ஐயோ, அப்புறம் என்ன நடந்தது?
எவன் அப்படியே படுத்துவோம் யாரு?
அவன் சங்கி விட்டாங்க. சங்கி போட்டு இந்த வழியா தான் போறான்.
ஏய், இந்த மாதிரி என் குடும்பத்தை கெடுத்தவன
போட்டு விட்டானா அப்பெல்லாம்
ஆமா, கழுத்தை அறுத்துண்டவன.
அவன் கழுத்தா இருக்காத விட மாட்டான்.
இங்க பாருங்க, அப்படி சொல்லிதான் விட்டுக்கிறான் அவன்கிட்ட.
எப்படி? எப்படி?
என் கணவர் வந்தாருனாக்கா உன் சிறுத்தை அறுத்துட்டு வந்து வச்சிருவாரு என் வாசப்படி முன்னால தொங்க விட்டுருவேன்.
நம்ம கல்லு கோகைக்கு முன்னால கட்டி தொங்க விடுறேன்.
ஆமா, ஆ
ஏங்க இப்பதான் பக்கமா போயிருக்கிறான்.
எவ்வளவு தூரம் போயிருப்பான்?
அது மட்டும் இல்ல, அவன் சிறுத்தை அறுத்துட்டு வந்து இது வாசப்படி முன்னால தொங்க விடு,
தொங்கணும்.
சரி,
நான் போறாலும் வராலும்
ஓஹோ, அப்படியே துப்புனான்.
அப்படியே முடிச்சுட்டு போகணும். ஆ ஆ சீக்கிரம் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ, அப்படின்னா அந்த செங்கமா பையனை பார்க்கலாம்.
ஆ
எங்கடா போய் கொல்லாத விடுவிட சண்டாள பாவியம்,
ஆமா ஆமா ஆமா,
கொல்லாத விடுவிட சண்டாள பாவியம். ஒரு பாய் கொண்டாந்து கேளுடா சங்குமா,
மகாதேவா,
அரகர மகாதேவா.
கேளுடா சங்குமான உந்தனை வார்த்தறியே.
ஆஹா,
வடியில போறவன் என் மனைவிய வம்பு தும்பு செய்தவன் வந்தகனே.
வெட்டி விடு. ஏய் வெட்டி ஓட்டுப்பா.
ஆ
சங்குமா பையனை உன்னை கொல்லாத விடுவனா சங்குமானே.
ஆச்சுடா ஐயா.
எப்பா
ஆ
அத வம்புக்கு நானும் வல்ல.
ஹோய் ஹோய்.
ஐயா சங்குமா, வம்புக்கு நானும் வல்ல, என் வலிய மாறிக்க வேண்டாம். ஐயா சங்குமா பையனே,
விட மாட்டேன்.
பாதுக்கு நானும் வல்லன், என் வலிய மாறிக்க வேண்டாம். சங்குமா பையனே,
உன் பேச்சு நான் கேட்க மீளவில்லை.
ஓ மரகர மகாதேவா,
ஆஹா, என்னடா?
பேரண்டா பம்புக்கு நான் வல்ல, என் வலிய மறிக்காதே.
ஆ ஆ
சண்டைக்கு நான் வல்ல, என்ன சமர் போர் இழுக்க நினைக்காதே.
ஏ சங்கமா மயில சன்னாச்ச பயில கத்துல கழுத்துல கொட்டி போட்டு நெஞ்சில பட்டு அடிச்சுக்கிட்டு ஏண்டா போனா உன் வேலையை பார்த்துட்டு முட்டை மூடிட்டு போக வேண்டியதானே?
சரி சரி.
என் பொண்டாட்டி அங்க வெளியில இருக்கிறா, நீ போய் என் பொண்டாட்டி கெடுத்த வேண்டிய யாருடா?
ஆமா
அப்படியா?
ஆமா ஆமா.
உன் பொன் பெண் பேச்சு கேட்டு வீணா அழுகிற.
உன்னை விட மாட்டேன். இருந்தா நீயா இல்ல நானா?
யாரு உன் பொண்டாட்டி?
இந்த பேராண்ட வனத்துல ஒண்ணு நான் இருக்கணும், ஒண்ணு நீ இருக்கணும்.
சரி. ஓ, உன் பொண்டாட்டியை வம்பு செஞ்சதுனால
வாடா பாப்போம்.
சத்தியா தவிர்த்து
உன் பொண்டாட்டி நான் வம்பு செய்திருக்கிறேன் அப்படின்னு உன் பொண்டாட்டி சொல்லிருக்கிற.
ஆ ஆ ஏ சண்டைக்கு வருகிறாயா
நண்பா பேரண்டா,
இல்ல ஒத்துக்கிறாயா?
அட ஆனா இந்திரன் கெட்டதன் பெண்ணால, அந்த சந்திரன் கெட்டதன் பெண்ணால,
ஏய்
மகாதேவா, இந்திரன் கெட்டதன் பெண்ணால, அந்த சந்திரன் கெட்டதன் பெண்ணால,
சங்குமா சன்னாசி பையில.
பாலி கெட்டதன் பெண்ணால, இந்த துரிவன் கெட்ட மண்ணால.
ஏய்
ஓ மறுகிற மக்கள் மகாதேவா,
என்ன?
பேரன்றாச்சுதா, இந்திரன் கெட்டது ஒரு பெண்ணால, அந்த சந்திரன் கெட்டது ஒண்ணு பெண்ணால, பாலி கெட்டது ஒரு பெண்ணால, துரியோதனன் கெட்டான் மண்ணால.
ஆ ஆ அவெல்லாம் கெட்டு போயிருப்பான். ஆஹா ஆ
பெண்ணாலை கெட்டவர்கள் பல கோடி, கோடி ஆணாலை கெட்டவர்கள் இந்த அகிலத்தில் யாரும் கிடையாது.
ஏய் வாங்க வாங்கட்டா.
வீணா உன் பொண்டாட்டி பேச கேட்டு என் வில்லுக்கரியாக கிடையாது.
ஆ ஏய் நீயா நானா?
வழி விட்டு நில்லு.
எப்படி?
மாதிரி இல்ல.
ஆமா. என்ன தெரியுமா? ஓட்டு இந்த படி படிக்க பரவரியில
ஏய் பேரன்றாச்சுதா,
நான் இழுத்து விடுவேன் தூட்டு மீதில பேரண்டிருந்தேன். காடு மடிக்க கரவழியில பேரண்டிருந்தேன்.
ஆமா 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 அப்படி. ஆனா உன் பந்து பிடிக்கிற பரவாயில்ல.
பின்னாடி
அட பின்னால் அடிச்சா
ஏய் இந்த காடு மடிக்க கரவழியில பேரண்டிருந்தேன்.
வேறண்டா
ஆமா, நான் இழுத்து விடுவேன் தூட்டு மீதில பேரண்டிருந்தேன்.
ஒரு தடை பிடிக்கிற கார அந்த காண்டி தகடி பலே பேரண்ட வந்தாம்.
ஏய்
ஏய்
என்ன நீயா நானா?
ஆ
ஒன்னா இந்த பேரண்டு சாவணும், இல்லைன்னா இந்த சங்கமா மைய சாவணும்.
சரி, உனக்கு நானும் நெருங்கி விட்டது போல நான்
ம்
நெருங்கிக்கிட்டே சொல்லிவிட்டோம்.
வேணா வேணா என்று பலமுறை சொல்றேன். பண்பு கிரிய வருகிறான்.
ஆமா, விட்ட சொல்லாதே.
இவனை விட்டால் இன்னும் ஆகாது.
வாடா கல்லாமலைய வில்லால எடுத்து உன்னை கண்ட துண்டமா மண்டை உடைக்க போறேன்.
அப்படி
யாரானா செத்துப்பட்டான்.
நண்பா,
ஐயா
என்ன என்ன புளுத்து புளுத்துனா
அடிக்கிறாங்களா?
அதனால பத்தாவது வளர்த்து தென் பேச்சு கேட்டு கெட்ட பேரனை பலமுறை எடுத்து வரைத்தேன்.
ஆமா ஆமா,
ஆனா கேட்கவில்லை.
எடுத்து விட்டார். ஆ,
அதோ கணித்து அன்பால மடிச்சிருக்கிறேன்.
மடித்து விட்டார்.
புறப்படு பார்க்கலாம்.
சென்று போக வேண்டும்.
மகாதேவா,
ஐயோ சாமி, ஐயோ என் தாதா, ஐயோ என் கண்குளிர பார்த்ததுமே சாமி.
ஆமா ஆமா,
நீ சண்டைக்கு போவாதுன்னு சொன்னேனே அப்பா, நீ சண்டைக்கு போய் செத்து போடு சாமி.
கற்பூர நாயகியே கனக
அம்மா, புருஷன் பாரு மாண்டு மடி விட்டானா அம்மா.
ஐயா, என்னோட கணவராக மடித்தது மடித்தது யாரு? யாரப்பா மடித்தது?
யாராவது சங்கமாரு வந்து அம்புனால வனத்தை எடுத்து ஒன்றையும் மடித்து விட்டோம் மன்னவனே.
ஐயோ, என்னோட கணவரை மடித்து விட்டாரு.
ஆமா.
அந்த சங்குமார் மடித்தார் இல்லையா?
ஆ
ஐயா, என்னோட கணவர் உயிர் வரணும்ன்றா அந்த சங்குமார் இடம் சென்று என்னோட கணவரை உயிர் மீட்டு வேண்டும்.
ஆ ஆ, ஆமா, காலை பிடித்து வந்து பார்க்க வேண்டும்.
ஓட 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 ஓட.
நான் சங்கமார
ஐயா, சங்குமாரு தன்னை தேடி அம்மா போறாலையும் பேராண்டாச்சி.
ஆமா.
ஐயா, சங்குமாரு தன்னை தேடி அம்மா போறாலையும் பேராண்டாச்சி.
வைக்கிற வண்டியில் முன்னாடி தேங்காய்
ஐயா சங்குமாரே, சங்குமாரே, அந்த வேடனையும் தன்னை தேடி அம்மா போறலையும் பேராண்டாச்சி.
அந்த ஆள் வர்றது ஆணு முடிச்சு இப்ப என்ன பண்ணிட்டு வருவாங்க? ஆள் வரணுமில்ல.
ஆனால் இந்த வழிதான் போயிருப்பா.
வந்திருப்பாரு. இந்த வழியில காணவில்லையே, இன்னும் எங்க இருப்பாரு தெரியவில்லையே, தேடி பார்க்கணும் இல்லையா?
ஆமா அப்படியா?
அம்மா காடா வணங்கெடுத்தா பேரழிஞ்சு அந்த சங்கும பையில தேடி அம்மா காடா வணங்கெடுத்தா பேரழிஞ்சு அந்த சங்கும பையில தேடி காடா வணங்கெடுத்தா பேரழிஞ்சு. ஏய் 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 எங்க எங்க இருக்காரு எங்க இருக்காரு எங்க இருக்காரு எங்க இருக்காரு எங்க சங்குமா எங்க சங்குமா எங்க சங்குமா இருக்காரு? சுவாமி ஐயா
ஹரஹர மகாதேவா.
ஐயா சிறுவரு செய்து கூட்டம் அம்மா பெரியவரும் பொறுத்து கொள்ளும். ஐயா சிறுவரு செய்து கூட்டம் பெரியவரும் பொறுத்து கொள்ளும்.
அம்மா,
ஐயா இந்த மங்காப்பட்டவர் அறியாமல்
என்னுடைய மகிமையை அறியாமல் உன் உனக்கு ஆசைக்கு இஷ்டப்பட்டு என்னோடு காதல் மகன் கொள்ள வேண்டும் என்று ஒரு பேராசை.
இஷ்டப்பட்டு ஆசை சேராத மனத்தினால என்னோட கணவரை நான் பொய்யாமைய சொல்லி பொய்ய சொல்லி உங்களிடம் மடித்து வர சொன்ன உங்களை மடித்து வர சொன்ன கணவராகப்பட்டவர் தானா மடிந்து போய் நிக்கிறாரு, மடிந்து இருக்காரு.
நான் சேராத போனதுனால ஒன்னு ரெண்டாவது பொய்ய சொல்லி பட்டவர் என் அன்பால மடிந்து கிடக்கிற. அதனால
என் கணவருக்கு உயிர் வேணும் சுவாமி.
நான் செய்தது தவறு.
தவறு.
ஆனா நீ போதோ சிவனிடத்துல வரவாங்க சொல்றீங்க.
சிவனிடத்து வரவாக செல்கிறார்.
இப்படி ஒரு பாவத்தை செய்து போன
ஆமா,
ஆமா
இது உனக்கு வரமும் இல்லை.
வரம் கிடைக்காதுங்க,
ஆ
அது மட்டும் இல்லாம ஒரு பெண் பாவம் பொல்லாது என்று சொல்வார்கள்.
பொல்லாதுன்னு சொல்வார்கள்.
என் மாங்கலை நினைக்க வேண்டும்,
ஆ
ஆ
மறிப்பிச்சு கொடுன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆமா ஆ
அதான் முன்னையே சொன்னேன், பெண்ணால கெட்டவர் பல கோடி ஓம் புருஷன் சொன்னாலும் அந்த மண்டையிலும் கேட்கல.
நாங்க என்ன பண்றது?
கேட்கல,
அதுக்கேற்ற மாதிரி இந்த மண்டசுக்கும் அப்படிதான் இருக்குது.
நம்ம ஆர்வம்.
கேட்கவில்லை.
போனால் போட்டோம்.
ஆ
அப்படி இருந்தாலும்
ஆ
ஆமா
இந்திரன் பட்டவர்
ஆ
ஆ ஆ ஆமா
என் தந்தை. எங்க தேவலோகத்துல இந்திரனாகப்பட்டவர் என் தந்தையார்.
இந்திர தேவலோகத்துல ஆ
ஆமா
நான் என்ன செய்தேன்?
ஆ
இந்த லோகமெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை எப்படி முப்பத்தி முக்கோடி தேவரெல்லாம் வட்டப்பாறை, அங்க ஒரு தூண் கம்பம், அந்த கம்பத்துல ஏழு மணியாக வட்டது ஏழு நாவு வைத்து அங்கே வட்டப்பாறையில் அடித்து வைத்திருக்கின்றார் தேவர்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்ப இந்த லோகத்துல என்னுடைய அன்பால பேரண்ட உயிரேன் எங்கிருந்தாலும் பிடித்து வர வேண்டும், உடனே குடுக்க வேணும் தந்தையே அப்படின்னு அன்பால எழுதி என் வில்லை அடித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அமராதொழில் இருக்கிறதே அந்த ஏழு மணியும் திடீர்னு சத்தம் வந்தது.
ஆ ஆ சத்தம் வந்தது.
தேவரெல்லாம் பயந்து ஓடினார்கள்.
ஆமா.
என்னுடைய அங்கவாசம் பையன் அப்பா முன்னால விழுந்தது.
ஆ ஆ ஆமா.
எடுத்து பார்த்தால் அர்ச்சனாகப்பட்டவன் எழுத்துவது இது மாதிரி கெட்ட பேரண்டன் உயிர் எங்கிருந்தாலும் அருகில் என் அருகில் நிறுத்த வேண்டும் என்று கட்டளை இட்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால ஓட வேண்டாம் தேவர்களை நின்று அந்த பேரண்டன் உயிர் ஒரு கல் புந்தில இருந்ததை குடித்து திரும்ப வில்லாலை என் தந்தையை அனுப்பியிருக்கிறார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இதோ தட்டி எழுப்புகிறேன். ஆகட்டும்.
கணவர் உயிர் மீட்டு கிளம்பி நான் பாத்துக்கிறேன். கணவர் நானும்
ஓ நம சிவாய நமக.
அடியே சங்கமா பையனா, சாமி சாமி வேணாங்க, சாமி இருங்க, சாமி இருங்க, சாமி இருங்க.
அடியே ஏய் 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 ஏய்,
அவர் பேர் என்ன? அவர் பேர்
மகாராஜா,
செவத்தான்
மூணாம் படத்துல இது வரைக்கும் ஒதுங்கி தூங்கிட்டு இருந்தேன்.
இல்லை, இந்தாண்ணா கூட
சாமி துறை
ஆனா படத்துல இது வரைக்கும் அடங்கி தூங்கிட்டு இருந்தேன்.
அவர் கருமந்துறையா?
நீங்க ஊனம் படத்துல ஒதுங்கி தூக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா ஆமாண்டி.
வெள்ளிமலை உள்ளாருண்ணா,
இதெல்லாம் ஊருக்காரங்க நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன்.
என்னடி
வெள்ளிமலைன்னு
செத்து போய் அந்த உயிர் போதும் வந்துக்குது.
போயிடுறா?
என்னென்ன ஏங்க உன்னிடம் தவறான வார்த்தை சொல்லிவிட்டுங்க.
ஆ ஆ சண்டாடி சண்டிகாரி என்னாடி பேசுற?
நம்மள அடிக்கலாமா?
ஏண்டி?
நம்மளதான் அடிக்கலாமா?
சுப்பிரமணியர்
ஏண்டி?
அவரு இன்னும் இருக்கிறாங்களா?
ஆ இருந்தாலும் அடியில மன்னித்து விடுங்கள்.
சாமி.
ஏனென்றால் பெண் புத்தி பேதை, அறியாத புத்தியால் தெரியாத தவறுகள் செய்து விட்டேன்.
சரி, இந்த பெண்ணு மட்டும் இல்ல, பெண்கள் பல கோடி பேர் அப்படிதான் இருக்கின்றார்கள்.
உண்மைதான்.
எப்பயுமே ஒரு காதால கேட்கணும், கண்ணால பார்க்கணும், அதுவே சரி என்று நியாயப்படுத்த வேண்டும்.
உண்மைதான்.
பெண்ணுதான் இப்படி புத்தி கட்டு வருகிறதுன்னா நீனும் ஆயிரம் முறை எடுத்து உரைத்தாலும் இடத்துல வாக்குவாதம் வந்தா போனால் போட்டோம்.
சாமி இருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆகட்டும்.
இருந்தாலும் இந்த பத்தாவது மனத்திலே பல ஆண்டு காலமாக
என்ன மன்னித்து விடுங்க.
சரி,
இருவருக்கும் குழந்தை வரமே
எங்களுக்கு குழந்தை பிராசியம் இல்லை.
ஓ இருவருக்கும் சில காலம் குழந்தை இல்லாம இருக்கிறீங்க.
இல்லை.
உண்மைதான்.
ஆமா,
சரி,
எங்களுக்கு குழந்தை வரம் வாங்கி வர வேண்டும்.
கையில மலை செல்கிறது வருங்களே,
அப்படி ஆகட்டும். சென்று வருகிறேன்ப்பா, வாங்கி வருகிறேன்.
அது மட்டும் இல்லை,
கையில மலை சென்று எங்களுக்கு குழந்தை வரம் வாங்கிட்டு வாங்க சாமி.
ஆகட்டும், வரவாகி வருகிறேன்ப்பா.
அது மட்டும் இல்லை, அதாவது உனக்கு பின்வரும், எங்களுக்கு மின்வரும்.
ஆ சரி, ஆமா.
அது மட்டும் இல்லை, நீங்க போய் வரத்தை பெற்று வருகின்ற பொழுது உன் பங்காளி சண்டை நடக்கின்ற பொழுது
ஆ பெற்று ஆ ஆமா, என் பங்காளி கொடுமையால தான் நான் பாஸ்வத கனி வாங்க போகிறேன்.
உண்மைதான், அதை பெற்று வந்து ஒரு நாள் சண்டை என்று ஏற்பட்டால்
ஆ ஓ, எங்க பங்காளிக்கும் எனக்கும் சண்டைன்னு ஒரு நடந்தா ஆ
நடந்தால் எனக்கு ஒரு நாள் சண்டையை தர வேண்டும்.
ஓ, குழந்தை வரம் வாங்கி வருகிறார், செத்தவரை மடி மடித்தவனை திரும்ப உயிர் பெற்றிருக்கிறார்.
ஆமா, உயிர் பெற்றிருக்கிறாய்,
அதனால எனக்கு ஒரு நாள் சண்டை வேணும்னு கேட்கிறார்.
சட்ட வேண்டும். அது மட்டும் இல்ல, எத்தனாயிரம் சேனைகள் வந்தாலும் சரி, என் கையில் இருக்கக்கூடிய பொக்கோடு என்று சொல்லக்கூடிய அத்தனை உயிர்களை அழித்து விடும்.
அப்படி ஆகட்டும். ஆ வந்தாலும் சரி, ஓஹோ, ஆ அப்படியே ஆகட்டும்.
அதனால நீங்க போய் வெற்றியோடு எங்களுக்கு வரம் பெற்று வர வேண்டும். எங்களை மன்னித்து விடுங்கள்.
ஆ சென்று வாருங்களப்பா, சென்று வாருங்கள்.
வாடி உழுந்தது போதும் வாடி. எல்லாம் கத்திருந்தா கொடுங்க.
என்ன போலாமா? எழுப்பி அப்பொழுது இருவரும் பார்த்து ஒன்றாக கூடி இப்படி ஒரு பெண் வரமோ ஆண் வரமோ எதுவும் குழந்தை கிடையாது. அதனால குழந்தை வரம் வாங்கி வாய் என்று சொல்ல, உனக்கு மின் வரம் எனக்கு பின் வரம் என்று சொன்னேன். சரி என்று ஒரு நாள் சண்டை வரும் என்று கேட்டு சென்றிருக்கிறேன். இப்ப நான் எங்க தலைவன் தெரியுமா? மலர் எடுத்தா தண்ணி எடுத்தாங்க. தண்ணி சாப்பிடு.
தண்ணி தெளிச்சு விடுப்பா நீட்டா.
அது அப்புறம் அப்புறம் அப்படியே எல்லாம் தெரியும்.